அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, மூவொரு கடவுளே, இந்த நாளை உமது கரத்தில் தருகின்றோம். உமது ஒளியின் பாதையில் எங்களை வழி நடத்திட வேண்டி உம் பாதம் வந்து ஜெபிக்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இம்மக்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், எனது புகழைச் சொல்லி வருவார்கள் என வாக்களித்தவரே, உம்மை நன்றியோடு உமது பெயரை உயர்த்துகின்றோம். இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடும் அனைத்து கட்டளைகளையும் கடைபிடியுங்கள். உங்கள் உழைப்பின் பயனும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரால் ஆசி பெற்றதுமாகிய எல்லாவற்றிற்காகவும் நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் மகிழ்வீர்கள். இணைச்சட்டம் 11:8, 12:7 வாழ்ந்து மகிழ்ந்திருக்க உதவி செய்யும். சாலமோன் ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதைச் செய்தான். அதனால் ஆண்டவர் அருளின ஆசீர்வாதங்களை இழக்க நேர்ந்தது. நாங்களும் பல வேளைகளில் மனித இயல்புகளில் உமக்கு எதிராக குற்றங்களை செய்து உம்மை காயப்படுத்துகின்றோம். உமக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என நீர் விடுக்கும் அழைப்பை ஏற்று உம் வழியில் நடக்க அருள்தாரும். உமது இரக்கத்தாலும் அன்பாலும் அருளாலுமே நாங்கள் உயிர் வாழ்கின்றோம் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி புகழ் செலுத்துபவர்களாக வாழச் செய்யும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம் கை வேலைப்பாடு. எங்கள் உடல்களில் உள்ள நோய்களை நீக்கும் மருத்துவர் நீரே. எங்கள் உள்ளத்தின் ஏக்கங்கள் ஒவ்வொன்றையும் உம் பாதம் தருகின்றோம். திருமண வயதை கடந்து திருமணத்திற்காக காத்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை நடக்க நீரே அருள் புரியும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருப்பவர்களுடைய கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து ஆசீர்வதியும். உழைப்பின் பயனை உண்ண முடியாமல் கடன் பிரச்சனையாலும் நோய்களாலும் பாதிக்கப்பட்டு வாடுவோர் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும். தெய்வமே, நீர் எங்களை நற்செயல்கள் புரிவதற்கே கிறிஸ்து இயேசு வழியாக படைத்திருக்கிறீர் என்பதை உணராமலும் உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமலும் இருந்த தருணங்களுக்காக மனம் வருந்துகிறோம். உம்மை நான் நினையாவிடில் என் நா மேவாயோடு ஒட்டி கொள்வதாக என்று தாவீது அரசர் பாடுகிறார். நாங்களும் உமது புகழை எடுத்துரைத்து ஒளியின் மக்களாக உமக்கு பிரியமான செயல்களில் ஈடுபட்டு சான்று பகர்ந்து விசுவாச பகிர்வு பகிர்ந்து பிறரையும் உம்மில் ஊக்கமூட்டி வாழ்ந்து சீடர்களாக சீடத்திகளாக வாழவும் உமது மாறாத மறவாத மகிமையும் மாறாத வல்லமையும் நீங்காத கிருபையும் உள்ள உமது பரிசுத்த பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.